வாங்கம்மா வாங்க, நோம்புக்கு ஜில்லுன்னு ரோஸ் மில்க் இளநீர் பாயாசம் 40 30.
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்சல் பாய், என்ன நோம்புக்கு ஜூஸ் கடை போட்டாச்சா?
வணக்கம் சலாம். ஆமா பாய், ஆமா பாய்.
ஏ அப்சலு, என்ன இங்க ஜூஸ் கடை போட்டிருக்க?
ஏ சகாபு பாய், இவன் எங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு பாய். வாயா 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 வாயா.
சரி சரி, ஒரு 30 ரோஸ் மில்க பார்சல் பண்ணு.
என்ன பண்றது, குடும்பத்தெல்லாம் பார்க்கணும்ல.
நீங்களாம் மாசம் எவ்வளவு இதுல சம்பாதிப்பீங்க? இதை வச்செல்லாம் குடும்பம் நடத்திட முடியுமா?
நான் என்ன மாப்பிள்ள, மாசம் ஆனா ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிப்பேன் மாப்பிள்ள.
நீங்க எவ்வளவு போய் சம்பாதிக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், போதுமான அளவு சம்பாதிக்கிறேன் பாய்.
அட என்னங்கய்யா நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் என் பையனுக்கு ஒரு நாளைக்கு பேக்கெட் மணியா கொடுத்துட்டு இருக்கேன். சரி சரி, ரோஸ் மில்க போட்டு கொடுத்து விடு.
பாய், மாசம் 15,000 சம்பாதிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க. என் கூட தான் போய் படிச்சான், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான் பாய். நான் பாருங்க ஜூஸ் கடையை போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அப்படியா அப்சல் பாய், என் கூட வாங்க, ஒரு இடத்துக்கு உங்களை கூப்பிட்டு போறேன்.
எங்க பாய் கபஸ்தான் கூட்டு வந்திருக்கீங்க?
பாய், இந்த இடத்துல தான் ஏழை, பணக்காரன், வண்டி வச்சிருக்கவன், நடந்து போறவன் இப்படின்னு எல்லாருமே அடங்குற இடம். இந்த உலகத்துக்கு நம்ம வெறுங்கையோட தான் வரோம், திரும்ப வெறுங்கையோட தான் போக போறோம். எத்தனை கோடி சம்பாரிச்சாலும் கடைசியில இந்த 6 அடி நிலம் தான் நமக்கு சொந்தம். கடைசியில நம்ம கூட வரப்போறது நம்ம செஞ்ச நன்மை தீமைகள் மட்டும்தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஆதமுடைய மகனுக்கு இரு மலையளவு செல்வம் கொடுத்தாலும் பத்தாது, கடைசியில அவங்க வயித்த மண்ணு தான் நிரப்பும்னு சொல்லி. அதனால நமக்கு இறைவன் கொடுத்ததை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி பழகுங்க.
மன்னாதி மன்னரெல்லாம் நிரந்தரமாயிருந்ததில்லை. மகத்தான முறையில் வாழ்ந்த மனிதரெல்லாம் நிலைத்ததில்லை.